வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் சமூக ஊடகங்கள், குறிப்பாக யூடியூப், இன்ஸ்டாகிராம் சார்ந்து பிரபலமாக அறியப்படக்கூடியவராக இருக்கும் TTF வாசன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். TTF Vasan, twin throttle followers, fan follower Vasan அவர்கள் வந்து பிரபலமானவராக அறியப்படுவதற்கு காரணம் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பைக் ரேசர். அதே போல் அவர் சார்ந்த நிறைய கான்ட்ரவர்சிஸும் இருக்குது. குறிப்பாக வந்து அவரோட டிரைவிங் லைசன்ஸ் கூட அரசாங்கத்தால் 10 வருடங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அவர் பைக் சார்ந்து நிறைய காஷ்மீர்லேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக ஒரு 39 மணி நேரம் 3500 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணதுக்காக ஒரு கலாம் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி பைக் லவராக இருக்கார். அதிகப்படியான பைக்ஸ் எல்லாம் விரும்பி ஓட்டக்கூடியவராக இருக்கார். டிவிஎஸ் அப்பாச்சே, யமஹா, அதே போல் கவாசகி, ராயல் என்ஃபீல்டு, இது மாதிரி எல்லா பைக்கும் இவர் வாங்கி வச்சிருக்காரு, ஓட்டுறாரு. அதை வந்து வீலாக் மாதிரிலாம் பண்ணுறாரு. குறிப்பாக வந்து லைஃப் ஸ்டைல் வீலாகர், அது மாதிரி இவர் யூடியூப்பில் வந்து நல்லா பிரபலமாக இருக்கார். மோட்டார் சைக்கிள் ட்ராவலராக இருக்கார். எப்படி, எதனால் இவருக்கு வந்து இது போன்ற மோட்டார் சைக்கிள் அந்த பேஷனாக எடுத்து செயல்படுறாரு, மற்றும் இவருக்கு சார்ந்த கான்ட்ரவர்சிஸ்க்கு என்ன காரணம், மற்றும் இவரோட வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு ஒரு இந்த அளவுக்கு சமூக ஊடகங்களில் அறியப்படுவதற்கு என்ன ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு, மற்றும் இப்போ சமீபத்தில் அவர் திருமணம் செஞ்சிருக்காரு. திருமணம் சொந்தத்திலே மாமா பொண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. அப்படி இருந்தும் அவர் வந்து வீட்டுக்கு தெரியாமல் வெளியில் போய் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு திருமணம் நடந்திருக்கு. வீட்டை விட்டு ஓடி சென்று திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எதனால்? இத்தனைக்கும் சொந்தம் தான், சொந்த பந்தங்கள்லாம் எல்லாமே ஒத்துழைக்கக்கூடிய தன்மை இருந்தும் கூட அவருடைய இவர் காதல் பண்ண மாமா பொண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. எதனால் வந்து இது மாதிரி வீட்டை விட்டு விலகி சென்று திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு எப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மற்றபடி இவர் வந்து படங்கள்லையும் நடிக்கிறார். ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு, அது வந்து ரிலீஸ் ஆகல, மஞ்சள் வீரன் ஒரு படம். அதுக்கப்புறம் இன்னொரு படத்துலலாம் கூட நடிச்சிருக்காரு, இன்னும் அந்த படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு வரல. இதன் அடிப்படையில் சினிமா லவராகவும் இருக்காரு. சினிமா துறையிலையும் சாதிக்க முடியுமா அவர் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இவர் சமீபத்தில் ஒரு 4-5 வருடமாக தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருப்பதற்கு காரணமாக இருப்பதற்கு இருக்கும் கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள்லாம் எதை இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. இப்போ ஒருத்தர் இது மாதிரி பைக் லவராக இருக்கணும்னாலே அவருக்கு பைக் லவர்னா என்னங்க, செவ்வாய் நல்லா இருக்கணும். சூரியன் செவ்வாய் இருந்தால் தான் இது வந்து சூரியன் செவ்வாய்னாலே அவருக்கு போராளி, எதையுமே வந்து யோசிக்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நடிகர் அஜித் அவர்கள் எடுத்தீங்கன்னா அவருக்கு சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், செவ்வாய் உச்சம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் ரேசர், அதாவது விபத்து எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்க அதில் வந்து பேஷனாக அவங்க எதில் இன்வால்வாக இருக்காங்களோ அதை செய்வாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அவர்கள் நிச்சயமாக இது போன்ற ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் 3 4ஆம் இடம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். 3 4 நன்றாக இருந்துச்சுனாலே அவங்க வந்து இது மாதிரி எதை பற்றியும் யோசிக்காமல் தீவிர பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். பைக் லவராக இருப்பாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் பைலட்டு, லோக்கோமோட்டிவ் பைலட்ஸ் அவங்கெல்லாம் வந்து இதே தான் 3 நாளுக்கும் உட்படுவாங்க. அவங்க 11 12 ரொம்ப நல்லா இருக்கணும் அவங்களுக்கு. இப்படிப்பட்ட தன்மைகள்லாம் இவருக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று, ஒரு சினிமாவில் நடிக்கிறனாலே இந்த சுக்கிரன், செவ்வாய், புதன் இது போன்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கணுங்க.
சோசியல் மீடியாலையும் வலம் வர்றாரு, சமூக ஊடகம், யூடியூப்ல. அதுல பார்த்தீங்கன்னா 9, 11ஆம் இடம், 12ஆம் இடம்லாம் நல்லா இருக்கணும். அதே போல் ராகு கேது தொடர்புகள்லாம் இருக்கணும். இவருக்கு அப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு நவம்சத்துலையும் ராசி கட்டத்துலையும் என்ன ஒரு யூனிக்கான அம்சங்கள் இருக்குன்னா, இவருக்கு ஒரு வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமமே இருக்குது. அப்படிப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த பந்த தொடர்பு இருக்குங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸில் சிக்குவாங்க. இவங்க நினைச்சது தான் செய்யணும். இவங்க வாழ்க்கையில் யாரை பற்றியும் கவலைப்படாம இவங்க நினைச்சதை வந்து அந்த போக்கிலே செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த வர்க்கோத்தமம் உள்ளவர்களுக்கு. ஏன்னா அது பந்த கனெக்டிவிட்டி இருக்கும். இவர்களாம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக ஜெயிச்சே தருவாங்க. பட் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், அடி வாங்கி பிரச்சனைகள்லாம் ஈடுபட்டு அதன் அடிப்படையில் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த லக்ன வர்க்கோத்தமும், சில கிரக சேர்க்கை வர்க்கோத்தமும், சில கிரக இடங்கள் சார்ந்த வர்க்கோத்தமும், குறிப்பாக அந்த ராகு கேது லக்ன வர்க்கோத்தமம் அமைஞ்சிச்சுன்னா அவங்க வந்து யாரு எதை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க. சமூகம், இந்த சொசைட்டி, இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்கு உட்படவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட தன்மை தான் இவருக்கு இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் இவர் எதன் அடிப்படையில் இந்த கோர்ட்டு கேஸ்லாம் போறாரு, இத்தனைக்கு சட்டத்தால் வந்து இவருக்கு தீர்ப்புகள்லாம் வந்து டிரைவிங் லைசன்ஸ்லாம் கேன்சல் பண்ணப்படுது, அதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இவருக்கு நவம்சம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டுது. அவருக்கு சனி வந்து ஆட்சியாக கேதுவோட இருக்கார். சனி ஆட்சியாக இருந்தாலே இந்த சட்டத்தின் பார்வையிலிருந்து சிக்காமல் இருக்க முடியாது. எதையும் நியாயப்படி தர்மப்படி செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு 6ஆம் இடத்துல சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது போன்ற சட்ட பிரச்சனை கான்ட்ரவர்சிஸ்க்கு முக்கியமான காரணம். கான்ட்ரவர்சிஸ்னாலே இந்த சட்டம் வழக்கு பிரச்சனைகள்னாலே சனி கேது 6ஆம் இடத்துல இருக்கு. அதே போல இவர் ஃபேன் ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேசியான ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. குறிப்பாக இவர் ஃபேன் 100 பேரோட அந்த இமேஜஸ் எல்லாம் டாட்டு மாதிரி முதுகுலேயே குத்திருக்காரு. அந்த அளவுக்கு எந்த வெறித்தனமான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸாக இருக்காரு அப்படிங்கிறது. இவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவரும் அவர் மேலே எந்த அளவுக்கு பற்று இருக்காங்க அப்படிங்கிறது இவரோட 7ஆம் இடம் சார்ந்த சூரியன் குரு செவ்வாயை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கும். என்னது இது 7ஆம் இடம் வந்து மனைவி அமைப்பை மட்டும் குறிக்காது, அது வந்து நண்பர்கள் மற்றும் இது மாதிரி நம்மளுடைய ரசிகர்களையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். 7ஆம் இடம் தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நம்பிக்கையை சுட்டி காட்டக்கூடிய இடம். மற்றும் இவருக்கு 8ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்கக்கூடியது. அதிக வேகப்படக்கூடிய தன்மை, உணர்ச்சி வசக்கூடிய, உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடிய தன்மை, பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய பக்குவம் கொண்டவராக இருக்கின்றார். உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவராகவும், அதிகமான ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டது ஹார்மோன் இம்பேலன்ஸ், மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இவர். அதே போல 10ல் வந்து புதன், 12ல் ராகுவும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக இவருக்கு 4ஆம் அதிபதி வந்து மூன்றாம் அதிபதியும் பாருங்க, 8ல் வந்து உச்சம், 4ஆம் அதிபதி செவ்வாய் சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னொன்று இவரோட தந்தை அமைப்பு 9ஆம் அதிபதி குறிக்கும். அதன் அடிப்படையில் 5ஆம் அதிபதி சேர்ந்து பார்க்கணும் முதல்ல. அப்போ 5 9 ரெண்டும் சேர்ந்து வந்து குரு செவ்வாய் சேர்ந்து சூரியனோட இருக்கிறதுனால அவங்க தந்தை வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட அவர் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுதான் வந்து இவருடைய நவாம்சமா இருக்கு. ராசி கட்டம் பார்க்குறப்ப பார்க்கலாம். இன்னொன்று வந்து இவருக்கு மெயினான திருமண அமைப்பில் சுட்டி காட்டக்கூடியது 7ஆம் அதிபதி 6. பொதுவாகவே இந்த 7ஆம் அதிபதி இந்த 6க்கு உட்பட்ட இடங்கள்னாலே சொந்தத்தில் தான் மோஸ்ட்லி திருமணம் பண்ணுவாங்க. இந்த சனியெல்லாம் இருந்துச்சுன்னா, சனி ஆட்சியெல்லாம் இருக்கிறப்ப, அதுவும் 7ஆம் அதிபதி 6க்கு உட்பட்ட இடங்களில் வரும்போது மோஸ்ட்லி வந்து அவங்களோட கனெக்டிவிட்டி இருக்கும், அவங்களோட பந்தம் சார்ந்த கனெக்டிவிட்டி இருக்கும். அதுவும் இல்லாமல் இவருக்கு வந்து ராகு அந்த 12 முறையில தான் மெயினாக அந்த ஓடி போகிறது காரணமாக இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க, இவருக்கு ராகு இருக்கக்கூடிய தசாபத்தி அந்த ஒரு காலகட்டத்திலையும் அவருக்கு ராகு ராசி கட்டத்தில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரி ஓடி போய் சொந்தத்திலே இருந்தால் கூட ஓடி போய் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இது சுட்டி காட்டும். அது 12ல் மாந்தியோட சேர்ந்து மறைகிறாரு.
ராசி கட்டத்திலே ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது அவருக்கு சிம்ம லக்னமாக தான் இருக்குது. சிம்மம்னாலே என்ன அவசரப்படுவாங்க, கோவப்படுவாங்க, நிதானம், அதிகாரம் சார்ந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கரிஸ்மேட்டிக்கான ஒரு அங்கீகாரம், அதிகாரத்துக்காக இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காதல் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நேசிக்கக்கூடிய பக்குவம் இருக்கும். எதுவுமே பேஷனாக ரிசர்ச் ஓரியன்டாக ஒரு வேட்கை கொண்டவர்களாக இருப்பார்கள் சிம்மம் என்றாலே. அதே போல் புதுசாக எதுவும் இன்னோவேட்டிவாக இருப்பாங்க, கிரியேட்டிவ், புதுசாக கற்றுக்கணும், செயல்படுத்தணும். அவங்களுக்கு வந்து பழைய விஷயங்கள் பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஞாபகமே இருக்காது. ஞாபகம் இருக்காதுங்கிறத காட்டிலும் புதிதாக வாழ்க்கையில் வந்து எக்ஸ்பீரியன்சிங் நியூ திங்ஸ் அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கக்கூடியவங்க இந்த முதல்ல இந்த சிம்ம லக்னக்காரர்கள் தான். இந்த சிம்ம லக்னம் லக்னத்திலே மாந்திருக்கு. அதே போல் இந்த 6ல இந்த கேது கிட்டத்தட்ட 6 5 சார்ந்து இயங்கக்கூடியவராக இருந்தாலும் கேது 6ஆம் இடத்துல வர்றாரு. இது ஒரு வர்க்கோத்தமம், 12ல ராகு மறையக்கூடிய வர்க்கோத்தமம். இதுதான் அவர் வந்து இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த வர்க்கோத்தமம் வந்துட்டாலே நிறைய கான்ட்ரவர்சிஸ்ல அவங்க சிக்கி தான் ஆகணும், பிரச்சனைகள்லாம் மாட்டி அதுலேருந்து ஒரு பக்குவம் வந்து ஒரு தெளிவு பிறந்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் 10ல வந்து சந்திரன் உச்சமா சனியும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடியது. தன் தாய் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். தந்தை அமைப்பு அவருக்கு சிறப்பாக இல்லை. 11ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். இந்த சூரியன் செவ்வாய் சார்ந்த சேர்க்கையும் அவருக்கு வர்க்கோத்தமம் இருக்கு. புதன் ஆட்சியாக இருக்குது. இவர் சகோதரி, மூத்த சகோதரி அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருக்குங்கிறது இண்டிகேட் பண்ணுது. ராகு இவருக்கு 12ல மறைகிறாரு. நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய திறன், பக்குவம் கொண்டவராக இருந்தாலும் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, நிதானம் இழக்கக்கூடிய தன்மை எல்லாம் இருக்கும் தான். அதே போல இவர் என்ன பண்ணாலும் சில பேர் தப்பு பண்ணாங்கன்னா தப்பே பண்ணியிருப்பாங்க, ஆனால் இந்த சட்டத்தின் பிடியில் சிக்குவார்களான்னா சிக்க மாட்டாங்க, ஈஸியாக வெளியில வந்துட்டு போயிடுவாங்க. அது அவங்க பண்ண தப்புன்னே வெளியில தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு உரிய அளவுக்கு சட்டத்தின் அடிப்படையில் சென்று அதன் மூலமாக வெளிவரக்கூடியது இவருக்கு சாதகமாக அமையும், சற்று தாமதமாக சாதகமாக அமையும் அப்படிங்கிற தன்மை பொருந்தியவராக தான் இருக்கார். என்ன பண்ணாலும் இதில் வந்து ஓப்பன் கான்ட்ரவர்சி தான், வெளியில தெரிஞ்சிடும். அது வந்து அதன் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் சென்று அவருக்கு சாதகமாக தீர்வு பெறக்கூடியவர் தான். பெரிய அளவுக்கு மோசமான ஜாதக அமைப்பு இல்லைங்க இவருக்கு, சிறப்பாக இருக்குது, வர்க்கோத்தம் தான் இருக்குது. அதனால இந்த சில கான்ட்ரவர்சிஸ் இது இருந்துகிட்டே இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் மற்றும் மூட் ஸ்விங்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. கிளாண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூஸ் எல்லாம் வரும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கணும். மற்றபடி சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய ஜாதகர். அதே போல் இந்த ரசிகர்கள் நண்பர்களுக்காக எதுவும் செய்யக்கூடியவராக இருப்பார். இப்போ மனைவி வந்துட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செயல்படணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுகின்றது. மற்றபடி இவருக்கு இந்த ராகு இங்கே 12 மறைகிறது முக்கியமான காரணமாக இருந்தாலும் இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா சந்திரன் புஷ்கரம், புஷ்கர நட்சத்திர சாரம், புதன் அப்படி இருக்கு, சுக்கிரன், ராகு, இந்த 4 கிரகங்களுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக யோகம் பொருந்திய அமைப்பு பெற்றிருக்கின்றார். பிறக்கும்போது அவர் சூரியன் திசை 1 வருடம் 2 மாத காலம் இருப்பில் பிறந்திருக்காரு. இப்படி யோகமாக இருக்கு அவருக்கு. 4 புஷ்கர நவாம்ச சாரம் சிறப்பாக செயல்படக்கூடிய சாதிக்கக்கூடியவர். சில பிரச்சனைகளும் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. நல்ல அரசியல் தொடர்புகள்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வளம் வருவார். தயாரிப்பாளராக ஒரு தொழில் சார்ந்த அமைப்புலாம் இயங்க முடியும். ஆனாலும் அந்த காலகட்டம் தான் அவருக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த வர்க்கோத்தமம் இருக்கிறதுனால எதுவுமே வந்து ரைட்டாகவே அவரால் பெற்றுவிட முடியாது. அந்த ராகு கேது போகிற காலகட்டத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்பட வைக்கும், வேறு எதுலையுமே இன்வால்வ் பண்ண வைக்காது, விடாது அப்படிங்கிறது தெளிவாக சுட்டி காட்டுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு முதல்ல சூரியன் திசை, அடுத்து சந்திரன், அடுத்து செவ்வாய், ராகு அப்படிங்கிறது இருக்கு. இவர் எதன் அடிப்படையில் சினிமாவிலெல்லாம் நடிச்சாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா சுக்கிரன், செவ்வாய், புதன்லாம் நல்லா இருந்தால் சினிமா தொடர்புகள் இருக்கும். 4 9ஆம் அதிபதிகள்லாம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் அவருக்கு சிறப்பாகவே இருக்குது. சுக்கிரன், செவ்வாய், புதன்லாம் நல்லா இருக்கு. 9ஆம் அதிபதியான இவருடைய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்குது. 11ஆம் இடம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக சினிமாவிலும் ஒரு அளவுக்கு வளம் வரக்கூடிய சிறப்பான ஒரு ஜாதகர் தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லா இருக்கு. ஆனால் அதுக்கான தசாபுத்தி காலம் வரணும் அப்படிங்கிறத தெளிவாக சுட்டி காட்டுது. இவருக்கு வந்து முதல்ல சூரியன், சந்திரன், ராகு அப்படிங்கிறது நடப்புல என்ன இருக்குது அப்படின்னா ராகு குரு அப்படி இருந்தாலும் நடுப்புல ராகு சார்ந்த அந்த சுயபுத்தியெல்லாம் போயிருக்கு. முதல்ல சூரியன் தசை அப்படிங்கிறப்ப தந்தை அமைப்பு, அடுத்ததாக சந்திரன் தசை தாய் அமைப்பு. 2011 வரைக்கும் அவருக்கு சிறப்பாகவே இருந்திருக்குங்க. 2011க்கு மேலே தான் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், செவ்வாயில தான் அந்த டிரைவிங் லவராக, செவ்வாய் தான் அதிகமாக அந்த டிரைவிங் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபட வைக்கும். அதன் அடிப்படையில் அந்த செவ்வாய் தசை அவருக்கு ஒரு வாகன பிரியராக மாற்றிருக்கு. அது 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி அதிகமாக பயணம் சார்ந்து இயங்கியிருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. அதுலேருந்து வந்து இந்த ராகு தான் வந்து முக்கியமாக ராகு தசை 2018லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் இந்த எக்ஸ்பீரியன்சிங் the world, உலகம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. பைக்லேயே அதுவும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது 7 ராகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 12ல மறைகிறாரு. அதான் ஒரு வர்க்கோத்தமம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ராகுவை சார்ந்து மற்ற கிரகங்கள் எல்லாத்தையுமே அதன் கட்டுப்பாட்டில் இயக்கக்கூடியதாக இருக்கும் இது. அதன் அடிப்படையில் அவர் 2018லேருந்து அதிகமாக அறியப்படக்கூடியவராக இருக்கார். 2000 இவர் அதான் ட்ராவல் பண்ணி இவர் கலாம் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் ஸ்டாப் ரைடிங் 3500 கிலோமீட்டர் 39 அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதுக்காக விருதலை வாங்கியிருந்தாலும் கூட இந்த ராகு குரு அவருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. 150 கிலோமீட்டர் ரைட் பண்ணதுக்காக, மற்றபடி ஜேர்னலிஸ்டோட கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ், இது மாதிரி நிறைய கான்ட்ரவர்சி இருந்ததுன்னா கோர்ட்னால டிரைவிங் லைசன்ஸை ரத்து பண்ணி வச்சிருக்காங்க 10 வருடத்துக்கு. இவர் இந்த ராகு குருவில் தான் பிரச்சனை. குரு தான் இந்த நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கும், இந்த சட்டத்தின் உட்படியில் வாழணும் அப்படிங்கிறதுக்கு, இந்த சட்டத்துக்கு உட்பட்டு கொண்டு வரதுக்கு குரு தான் முயற்சி செய்வார். இந்த சனி முழுமையாக வந்து சட்டத்தோட செயல்பட வைப்பார். சட்டங்கிறது லைஃப் இந்த வாழ்க்கைங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது, கட்டுக்கோப்பு இருக்குது, அதுக்குள்ளே செயல்படணும் அப்படிங்கிறத அந்த சனி சொல்லுவார். அந்த கர்மத்தின் அடிப்படையில் இந்த ஏன்னா ஒரு இந்த உலகமே அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. நம்ம இஷ்டப்படி நம்ம வாழ்ந்துட முடியாது. நாம் இருக்கோம், நம்மளோட உடல் மனம் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கு. அதே போல பிறருடைய உடல் மனம் செயல்பாடுகள் இருக்கு. நம்மளுக்கு இஷ்டப்படி வாழ்ந்தோம்னா அது வந்து மற்றவர்களை, நம்ம சுதந்திரம் என்பது எந்த அளவுக்கு மற்றவருடைய சுதந்திரத்தை பாதிக்காமல் இருக்கின்றதோ அதுதான் உண்மையான சுதந்திரமா இருக்கும். அந்த சட்டங்கிறத அதுதான் சொல்லும், மற்றவங்களோட சுதந்திரத்தை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற தன்மையின் அடிப்படையில் இவருக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட வைக்கிறது இந்த சனி குரு இதெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்கும். குரு அதுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு காரணமாக இருக்கும். நம்ம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறதுக்கு இல்லை இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறது கொண்டு வரது குரு. அந்த ராகு குருவில் தான் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு கொண்டு வந்திருக்கு. அடுத்து ராகு சனி, இப்போ ராகு சனி தாங்க போயிட்டு இருக்கு. ராகு சனி ஏழாம் அதிபதி அவருக்கு, நவம்சத்திலும் ஏழாம் அதிபதி. அதன் அடிப்படையில் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இருந்தாலும் ராகு 12ல மறைகிறாரு, வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செஞ்சிருக்காங்க. ராகு சனி செவ்வாய் அந்தரம் தான் போகுது. ராகு தசா சனி புத்தி செவ்வாய் அந்தரம், இதுதான் அவருக்கு போயிட்டு இருக்கு. செவ்வாய்ங்கிறது அவசரப்படக்கூடிய தன்மை, நிதானம் இல்லாமல் நான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு அமைப்பு. அதுவும் நவாம்சத்திலே தெரியுது. ஐந்தாம் இடம் காதல், 5 7 தொடர்பு இருக்கு. நிச்சயமா காதல் சார்ந்த அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தென்படுது. அதுவும் வந்து அவர் கூறியதன் அடிப்படையிலேயே அவர் ஃபோன் செஞ்சு ராஜஸ்தான் ட்ரிப் போயிருக்காரு. அவங்க ஃபோன் செஞ்சு இது மாதிரி திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கேட்டதன் அடிப்படையில் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்களோ என்ன அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் போய் குருவாயூரில் கேரளாவில் திருமணம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியுது. இதான் ராகு சனி செவ்வாயில ஒரு திருமணம் செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் வர்க்கோத்தமம் இருக்கு, அவரோட பந்தத்தை வந்து ஓரளவு சிறப்பு சீரும் சிறப்புமா நல்லா வாழணும்னு நம்மளும் வேண்டிக்கிறோம். இருந்தாலும் சனி ஏழாம் அதிபதி சனியாக இருக்கிறதுனால அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மாமியார் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக அந்த அட்டாச்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும் மனைவிக்கும் மாமியாருக்கும். அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இவராலும் சினிமா சார்ந்தெல்லாம் இயங்க முடியும். இருந்தாலும் இந்த ராகு காலகட்டம் 2036 வரைக்கும் இவர் கவனமாக தான் இருக்கணுங்க.
இந்த ராகு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த 2036 வரைக்கும் கவனமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய குரு அவருக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அடுத்து சனியும் அவருக்கு ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்குங்க. இருந்தாலும் குரு வந்து இப்போ இவருக்கு 2023லேருந்து பிரச்சனை. அந்த குரு வந்து ஒரு கஷ்டமாதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இது மாதிரி கெட்ட பேர் கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் கொடுத்தாலும் கூட அதுலேருந்து இப்போ வெளியில் வந்திருக்காரு. இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும்னா ராகு புதன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், அமோகமாக இருக்க போது 2026 ஆகஸ்ட்டுக்கு மேலே ராகு கேது வந்து அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணும். ராகு கேதுவும் டிஸ்டர்ப் பண்ணும். அதே மாதிரி இவருக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு காலம் எதுனா குரு கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி குரு நல்லா பொசிஷன் இருக்காரு, அதனால பிரச்சனை இல்லை. ராகு கேது ரெண்டு தான் மெயினாக ஒரு பார்க்க வேண்டிய அமைப்பாக இருக்குங்க. மற்ற கிரகங்கள்லாம் ஓரளவு சிறப்பாக இருக்குது. சனி எல்லாம் கூட ஓரளவு நல்ல பலன்களை தான் இவருக்கு கொடுக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு அடுத்து சனி குரு ராகு தசைலாம் 2036க்கு மேலே இருக்கும். அரசு அரசியல் தொழில் அமைப்புகள்லாம் சிறந்து யோகமாக வழங்கக்கூடியது. சினிமாவிலும் வளம் வரக்கூடிய தன்மைகள் இருக்குது. குறிப்பாக அந்த 2026 ஆகஸ்ட்டுக்கு மேலே கொஞ்சம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குங்க. சினிமா துறையெல்லாம் வர முடியும். 2029லேருந்து கொஞ்சம் ஒரு வருஷம் கவனமாக இருக்கணும் இந்த கேதுல. அடுத்து வந்து கண்டிப்பாக கேது அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணுவார், பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதே போல் சுக்கிரன் ஓரளவு இவருக்கு சூப்பராக இருக்கும். 2030க்கு மேலே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வருவாருங்க. அதுக்கு மேலே உள்ள காலம் வந்து அமோகமாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நல்ல ஃபேன்ஸு இந்த ஃப்ரெண்ட்ஸு இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகமாக வந்து கையில் பணம் வந்தாலும் நிற்கக்கூடிய தன்மைகள் வந்து கொஞ்சம் இவர் வந்து கேர்ஃபுல்லாக செயல்படணும். இந்த ராகு காலம் முடிகிற வரைக்கும் சமூக ஊடகம் நீண்ட கால முதலீடுகள்லாம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லதுங்க. Share market investments, gold investments எல்லாம் இவர் நல்லா பண்ணலாம். நிச்சயமாக ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இவருக்கு பலன் கொடுக்கும். வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்துங்கிறதெல்லாம் நிச்சயம் பலன் கொடுக்க தன்மைகள் இருக்க தான் செய்யுது. இன்னொரு 10 வருஷத்துக்கு அவர் இருக்கிறதுனால ஒரு வீலாகரா ஒரு யூடியூபராக அவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற காலகட்டம். மற்றபடி தேவையில்லாத விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இண்டிகேட் பண்ணி திருமண அமைப்பு யோகம் இருக்கு. வர்க்கோத்தமும் இருக்கிறதுனால இந்த ஒரு பந்த பிணைப்பு இருக்கிற அடிப்படையிலே இயங்கியிருக்காங்க. இருந்தாலும் இந்த ராகு கவனம் தேவை அப்படிங்கிறத நிச்சயமா சொல்லும். ஏன்னா இந்த ராகு தான் மனைவி குடும்பம் சார்ந்து இயங்குறது நல்லது. வேற்று சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப தவிர்த்துக் கொள்வது மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இது தெளிவாகவே இண்டிகேட் பண்ணுதுங்க. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம். இவர் வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ நாமும் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.